தஞ்சாவூரில் ஒரு பழக்கடையில் வேலை பார்க்குறவங்க பேர் தான் வசந்தா. நம்ம வசந்தாவுக்கு கிட்டத்தட்ட திருமணமாகி எட்டு வருஷம்தான் ஆகுது. வசந்தாவுக்கு ஒரே ஒரு ஆம்பளை பையன்தான் இருக்கிறாங்க. வசந்தாவுடைய கணவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதுனால தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் நம்ம வசந்தா தான் பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வசந்தா வந்துட்டு ஒரு பழக்கடைக்கு மாதம் ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போகவும் செய்கிறாங்க. ஆனால் பையன் வந்துட்டு வளர வளர தன்னுடைய குடும்ப செலவுக்கும் தன்னுடைய பையனுடைய படிப்பு செலவுக்கும் போதிய வருமானம் கிடைக்காததுனால நம்ம வசந்தா வந்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய டைமில் வந்துட்டு வீட்டு வேலைக்கும் போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வசந்தா வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எல்லா செலவையும் இவங்களால் கட்டுப்படுத்தவே முடியல. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த வேலையை விட்டுட்டா நம்மளுக்கு என்ன வேலை தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போயிட்டு அது மூலியமாக வரக்கூடிய பணத்தை வச்சு தன்னுடைய குடும்ப செலவு எல்லாத்தையும் நம்ம வசந்தா வந்துட்டு பார்த்துக்கிட்டும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம வசந்தா வந்துட்டு பழக்கடைக்கு வேலைக்கு போகிற கடைக்கு பக்கத்துலேயே பக்கத்து வீட்டுக்கு ஒரு நாள் வேலைக்கு போகவும் செஞ்சுருக்கிறாங்க. அங்கே வந்துட்டு அபிநயா அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு சந்தித்து பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த அபிநயா கிட்ட வந்துட்டு நம்ம வசந்தா வந்துட்டு மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு திருமணமாகி எட்டு வருஷத்துலேயே என்னுடைய கணவர் வந்துட்டு இறந்துட்டாரு. இப்போதைக்கு என்னுடைய பையனை வந்துட்டு நான் தான் படிக்க வச்சுக்கிட்டு எல்லா செலவையும் எனக்கு பார்க்கறதுனால எனக்கு போதிய வருமானம் கிடைக்கல. அதனால நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வேறு ஏதாச்சும் வீட்டு வேலையோ இல்லை வேறு ஏதாச்சும் வேலையோ இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்துட்டு அதை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அபிநயா கிட்ட வந்துட்டு வசந்தா வந்துட்டு சொல்லி வச்சிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம அபிநயா வந்துட்டு நம்ம வசந்தா கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கு மனைவி கிடையாது, மனைவி வந்துட்டு இறந்து ரொம்ப நாள் ஆச்சு, அவருடைய வீட்டுக்கு தான் ஆள் தேவை, வீட்டு வேலை செய்கிறதுக்காகவும் தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸை வந்துட்டு சுத்தபத்தமாக வச்சுக்கிறதுக்காகவும் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்துட்டு முன்னாடியே போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு வேலைக்கு ஆள் போட்டாங்களா என்னன்னு தெரியல, நான் வேணா முகவரி தரேன், நீங்கள் வேணா அங்கே போய் பாருங்கம்மா, அவங்க நல்லா வந்துட்டு ரிச்சான ஃபேமிலி, நல்ல வசதியான வீட்டில் தான் வீட்டு வேலை தான், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் அங்கே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அபிநயா வந்துட்டு அந்த ஒரு முகவரியும் கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வசந்தா வந்துட்டு அந்த ஒரு முகவரியை வாங்கிட்டு அடுத்த நாள் காலையிலேயே அந்த ஒரு வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டவும் செய்கிறாங்க. அந்த வீட்டிலேருந்து ராஜசேகர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்துட்டு வெளியில் வந்து யாருமா நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வசந்தா கிட்ட கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கு நம்ம வசந்தா வந்துட்டு நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கணவர் கிடையாது, எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை தான் இருக்குது. இப்போதைக்கு என்னுடைய கணவர் இல்லாததுனால நான் வந்துட்டு வீட்டு வேலைக்கும் பழக்கடைக்கும் வேலைக்கு போயிட்டுருக்கேன். அங்கே வந்துட்டு அபிநயா அப்படிங்கிற ஒரு மேடம் தான் உங்களுடைய நம்பர் கொடுத்து வீட்டு வேலை இருக்கிறதா சொன்னாங்க. அதனால தாங்க ஐயா நான் வந்துட்டு நேரில் வேலை இருக்கா என்னன்ட்டு கேட்டுட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்ப விஷயம் எல்லாத்தையும் நம்ம ராஜசேகர்கிட்ட சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வசந்தா வந்துட்டு நம்ம ராஜசேகரை விட பதினேழு வயசு வந்துட்டு சின்ன பொண்ணு தான். நம்ம வசந்தாவை பார்க்கும்போது திருமணம் ஆகாத ஒரு பொண்ணு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திருமணமாகி எட்டு வருஷத்துலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு தன்னை விட்டு போயிட்டதுனால ரொம்பவே இளமையாகவும் அழகான ஒரு தோற்றத்தோடையும் தான் நம்ம வசந்தா வந்துட்டு காட்சி அளிச்சிருக்காங்க. நம்ம ராஜசேகரும் அவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, சரிங்கம்மா, என்னுடைய வீட்டுக்கு இன்னும் நான் ஆள் போடலை, வீட்டு வேலை நிறைய இருக்குது, வீடு வந்துட்டு க்ளீன் பண்ணணும், அப்புறம் எனக்கு சமைச்சு போடணும், எனக்கு வந்துட்டு திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே என்னுடைய மனைவி வந்துட்டு இறந்துட்டாங்க, எனக்கு ரெண்டுமே ஆம்பளை பசங்க தான், அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சு நான் வந்துட்டு ஃபாரினில் வந்துட்டு செட்டில் பண்ணிட்டேன். அவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிவிட்டு ஃபாரினில் வந்துட்டு செட்டில் ஆகிட்டாங்க. என்ன வந்துட்டு கடைசி வரைக்கும் எனக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு வீடு எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கிட்டாவே எனக்கு போதுமா, நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொடுத்துட்டு வீடு சுத்தம் பண்ண டைம் இருந்தால் சுத்தம் பண்ணுங்க, இல்லைனா நாளையிலேருந்து வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சம்பள பணமாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் மாதம் வந்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லி ராஜசேகர் வந்துட்டு சொன்னதும் நம்ம வசந்தாவுக்கு வந்துட்டு சந்தோஷம் தாங்கவே முடியல. ஆனந்த கண்ணீர் வந்துட்டு ராஜசேகர்கிட்டயே விடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தையோடைய படிப்பு செலவுக்காகவும் தன்னுடைய வீட்டு செலவுக்காகவும் மாதம் ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு இருந்த நம்மளுக்கு இன்னைக்கு ரெண்டு மடங்கு இல்லை மூணு மடங்கு சம்பளம் அதிகமாக இருக்குது. இதை வச்சு நம்மளுடைய குடும்பத்தை ரொம்பவே சந்தோஷமாக வழி நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட நம்ம வசந்தா வந்துட்டு நம்ம ராஜசேகருடைய வீட்டுக்கு போயிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ராஜசேகருக்கு ஒரு காஃபியும் போட்டு கொடுக்கவும் செய்கிறாங்க. அந்த ஒரு காஃபியை நம்ம ராஜசேகர் வந்துட்டு குடிச்சு பார்த்துட்டு ஆகோ ஓகோன்ட்டு நம்ம வசந்தா வந்துட்டு புகழ்ந்து தள்ளவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ராஜசேகர் வந்துட்டு நம்ம வசந்தா கிட்ட என்னுடைய மனைவியோடைய கைப்பக்குவம் அப்படியே உனக்கு இருக்குமா, என்னுடைய மனைவியும் ரொம்பவே அருமையாக எனக்கு சமைச்சு போடுவாங்க, அதனால டீ வந் காஃபி வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு, அதனால நீ வந்துட்டு நாளையிலேருந்து கண்டிப்பாக வேலையில் நம்ம வீட்டில் ஜாயின் பண்ணிக்கமா, உனக்கு வந்துட்டு வீட்டுக்கு டெய்லியும் போயிட்டு வர கஷ்டமாக இருந்தால் நீ இங்கேயே கூட தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜசேகர் வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் துவக்கத்தில் நம்ம வசந்தா வந்துட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தான் நம்ம ராஜசேகர் வந்து வீட்டில் வந்துட்டு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு அவருக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. நாளடைவில் நம்ம வசந்தாவை வந்துட்டு ராஜசேகருக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்குது. நம்ம ராஜசேகருடைய பசங்கள்கிட்டையும் அவர் வந்துட்டு இந்த மாதிரி நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஆள் வச்சுட்டேன், அவங்க தான் இப்போதைக்கு எனக்கு எல்லாமே பார்த்துக்கிறாங்கப்பா அப்படின்னு வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. லீவு கிடைக்கும்போது நம்ம ராஜசேகருடைய ரெண்டு பசங்களும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து நம்ம ராஜசேகரையும் பார்த்துட்டு வசந்தாவையும் பார்த்துட்டு, நீங்கள் எங்கள் அப்பா கூட கடைசி வரைக்கும் இருந்து எங்கள் அப்பாவை பத்திரமா பார்த்துக்கிட்டாவே போதுமா, எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வேலைக்கு போயிட்டதுனால எங்களுடைய அப்பாவை வந்துட்டு பார்த்துக்க ஒரு பொறுப்பான ஆள் கிடையாது. எங்கள் அப்பா வந்துட்டு உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் உங்களை பற்றியும் அதிகமாகவே பேசியிருக்காரு. அதனால் எங்கள் அப்பாவை வந்துட்டு நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டாவே போதும். உங்களுடைய பையனுடைய படிப்பு செலவு, உங்களுடைய பையனுடைய லைஃப்பை வந்துட்டு செட்டில் பண்ணுறது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி நம்ம ராஜசேகர்கிட்டையும் ஒப்பு கொடுத்துட்டு நம்ம வசந்தாக்கிட்டேயும் பேசிட்டு அவங்க ரெண்டு பசங்களும் ஊருக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வசந்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அவங்க பையன் போன கையோட தீபாவளி பொங்கலுக்கெலாம் நம்ம வசந்தாவுடைய பையனுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸு கிஃப்ட்டுன்ட்டு அவங்களால முடிஞ்ச ஒரு உதவிகள்லாம் செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவில் நம்ம வசந்தா வந்துட்டு ராஜசேகர் கூட ரொம்பவே மனசு விட்டும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசி பழகும்போது நம்ம ராஜசேகருக்கு நம்ம வசந்தாவை ரொம்பவே பிடிக்கவும் ஆரம்பிக்குது. ஓப்பனாக ஒரு நாள் நேருக்கு நேராகவே நம்ம ராஜசேகர் வந்துட்டு வசந்தாவை கூப்பிட்டு, வசந்தா உனக்கு என்ன உனக்கு என்ன பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் ஒரு குடும்பத்து பொண்ணாகவும் இருக்கிறதுனால நீ வந்துட்டு எனக்கு கடைசி வரைக்கும் ஒரு வாழ்க்கை துணையாக வர முடியுமா? ஏன்னா நீ என் வீட்டுக்கு வேலைக்கு வர்றதுனால அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் என்னைக்கா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் தப்பாக தான் வச்சு பார்ப்பாங்க. ஆனால் என்னுடைய மனசில் ஒன்றும் கிடையாது, உன் மனசுலேயும் எதுவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உனக்கும் கணவர்னு யாரும் கிடையாது, உன்னுடைய பையனும் நீயும் தனியாக தான் இருக்கீங்க. எனக்கோ திருமணமாகி இன்றைக்கி என்னுடைய பையனும் திருமணம் பண்ணிவிட்டு ஃபாரினில் செட்டில் ஆகிட்டாங்க. இன்றைக்கி நானும் ரொம்பவே தனியாக தான் இருக்கேன். அதனால் என் கூட நீ வந்துட்டு சேர்ந்து வாழ ஆரம் ஆரம்பிச்சா ரொம்பவே நம்ம லைஃப் வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசந்தா கிட்ட நேருக்கு நேராகவே நம்ம ராஜசேகர் வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம வசந்தாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்மளுடைய பையனுடைய எதிர்காலமும் ரொம்பவே நல்லபடியாக நம்மளுக்கு செட்டில்டு ஆகிடும்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம தனியாக தானே இருக்கோம், நம்ம ராஜசேகர் சாருக்கும் எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. இன்னைய வரைக்கும் இந்த ஒரு வீட்டில் ஒரு எந்த ஒரு தப்பான எண்ணத்துலையும் இல்லாமல் ரொம்பவே நல்லபடியாக தானே நம்மளை வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசந்தாவும் அந்த ஒரு அவருடைய விருப்பத்துக்கு சம்மதமும் தெரிவிக்கிறாங்க. அடுத்த மாதத்துலேயே நம்ம ராஜசேகருடைய ரெண்டு பசங்களும் ஊர்லேருந்து வந்து ஒரு சிம்பிளாக ஒரு கோயிலில் வந்துட்டு தாலி கட்டி மேரேஜையும் முடிக்கிறாங்க. வேலைக்காரியாக நம்ம வ- வசந்தா வந்துட்டு வந்து சேர்ந்த வீட்டில் இன்றைக்கி வீட்டுக்காரியாக ரொம்பவே ஒரு உரிமையோடையும் ரொம்பவே வந்துட்டு ஒரு ஒரு பாசத்தோடையும் ராஜசேகரை வந்துட்டு ரொம்பவே அழகாகவும் நேர்த்தியாகவும் அந்த ஒரு குடும்பத்து கூட ரொம்பவே சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராஜசேகர் வந்துட்டு வசந்தாவுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தாவுடைய பையனையும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே நீ கூட்டிகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசந்தாவுடைய பையனையும் நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு காலேஜில் படிக்க வச்சு ரொம்பவே சந்தோஷமாக அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டும் வராங்க. நம்ம ராஜசேகருடைய பசங்களும் அந்த எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம நம்ம வசந்தாவும் வசந்தாவுடைய பையனையும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்க்கையவும் ஒ- ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ரொம்பவே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வசந்தாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.